இதைத்தான் செய்தாலும் தோல்வி, வாழ்க்கையில தோல்வி, வியாபாரத்தில் தோல்வி, குடும்ப வாழ்க்கையில் தோல்வி, குழந்தை வளர்ப்பில் தோல்வி, எதை எடுத்தாலுமே தோல்வி, நெருக்கடியாகத்தான் இருக்கிறது. எதிலேயுமே வெற்றி காண முடியவில்லை. வீரநடை போட்டு வெளியே வந்தால் தோல்வியை எடுத்துக்கொண்டுதான் வீட்டுக்கு போய் சேருகிறார். فأما, فأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. அவன் தெரியாத்தனத்தின் காரணமாக, அறியாமையின் காரணமாக சொல்லுகிறான், என்னை அல்லாஹ் கேவலப்படுத்தி விட்டான். இல்ல, அப்படி அல்ல. இந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு வகையான எக்ஸாம் பேப்பரை கொடுத்து பரீட்சை எழுதும்படியாக சொல்லி இருக்கிறான். ஆனா ஏண்ட பேப்பரை உங்களுக்கு ஒரு நாளும் கொப்பி கட் பண்ண முடியாது, உங்களோட பேப்பரை எனக்கு கொப்பி கட் பண்ண முடியாது. இந்த நான் செய்யற எக்ஸாம் வேற, நீங்க செய்யற எக்ஸாம் வேற. ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய சுக்குருக்கு, ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய சபருக்கு, ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய தக்குவாவுக்கு, ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய தவக்குலுக்கு, ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய பேணுதலுக்கு. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் வித்தியாசமான சோதனைகள், வித்தியாசமான பரீட்சைகள். அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு இதை தந்திருப்பது உன்னை கண்ணியப்படுத்துறதுக்கோ உன்னை கேவலப்படுத்துறதுக்கல்ல, இது உனக்கு ஒரு சோதனை. இந்த சோதனையில் நீ வெற்றி பெற வேண்டும். எப்படி இந்த வெற்றி பெறுவது? எப்படி வெற்றி பெறுவது? யாரு யாருக்கெல்லாம் அல்லாஹ் நிஅமத்தை தந்திருக்கிறானோ, என்ன நிஅமத்து தான் எங்களுக்கு இல்ல. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வாழ்க்கையில் ஓதுங்கள். وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ, அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் உனக்கு என்ன தெரியும்? உன்னுடைய வீட்டுடைய பொறுமதியை உனக்கு மதிப்பிட முடியும், உன்னுடைய வாகனத்துடைய பொறுமதியை உன்னால் மதிப்பிட முடியும். உனக்கு நான் தந்திருக்கிற ஞாபகத்துகளை நீ மதிப்பிடு பார்ப்போம். உன்னை கண்ணுக்கு என்ன பொறுமதி? இந்த கண்ணுக்கு என்ன பொறுமதி? இந்த காதுக்கு என்ன பொறுமதி? இந்த வாய்க்கு என்ன பொறுமதி? வெளிவாசலுக்கு போறோம், மிக லேசான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல். சுப்ஹானல்லாஹ், ஒரு குழந்தை பிறக்கிறது, வீட்டுக்கு கொண்டாட்டம், குடும்பத்துக்கு கொண்டாட்டம், வைத்தியசாலையில் அனைவருக்கும் இனிப்பு பண்டங்களை கொடுத்து சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்கிறார்கள். பல பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த ஒரு உயர்ந்த குடும்பத்தில் கிடைத்த ஒரு குழந்தை, சுபஹானல்லாஹ், ஹாஸ்பிட்டலுடைய அந்த வார்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, பூக்கள் பரிமாறிக்கொள்கிறார்கள். என் அழகான ஒரு குழந்தை. எங்கட பாசையில் சொல்லுவதாக இருந்தால் ஜம்புக்கா போல் ஒரு புள்ள, செத்த செவேல் என்று புள்ள, நல்ல ஒரு ஹாஜியாருக்கு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த புள்ளைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு புள்ள பிறந்திருக்குது. எல்லாரும் போய் வாழ்த்துறாங்க, எல்லாரும் போய் சுபஹானல்லாஹ். அந்த புள்ளையினுடைய வெளித்தோட்டத்தில் எந்த குறையும் இல்லை. அங்க சம்பூர்ணமான புள்ள, கண் காது சுபஹானல்லாஹ், எந்த குறையும் அல்லாஹ் வைத்தில்ல. ஆரோக்கியமான குழந்தை. முழு பேரும் சந்தோஷம், முழு பேரும் பேசிக் கொள்றாங்க. அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணணும். டிக்கெட் வெட்டி புள்ள வீட்டுக்கு போக போகுது. புள்ளைய கூட்டிக் கொண்டு போறதுக்கு வாப்ப புதிய கார் வாங்கியிருக்கிறாரு, பிராண்ட் நியூ கார். புள்ள வீட்டுக்கு போகுது. என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சி, எப்படி இருக்கும். டிஸ்சார்ஜ் பண்ற நேரம் வந்தா டாக்டர் போயிட்டு ஒரு வார்த்தை தான் கேட்டாரு, அல்லாஹ் ஆஃபியத்தை நசீபாக்குவானா, அல்லாஹ் ஆஃபியத்தை நசீபாக்குவானா. டாக்டர் கேட்டார், புள்ள உம்மாட்ட புள்ளைக்கு மோஷன் போயிட்டுதான் சொல்லி, அவ்வளவுதான். இல்ல புள்ளைக்கு மோஷன் போக இல்ல, ரெண்டு நாள் ஆச்சு புள்ளைக்கு இன்னும் வெளிக்கு போகல. டாக்டரோட முகம் அப்படியே மாறிட்டுது. அந்த டாக்டரோட முகத்தை பார்த்த தாய்க்கு டென்ஷன் ஆகிட்டுது. டாக்டர் சொன்னார், இப்ப இன்றைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண இயலாது. என்ன ப்ராப்ளம்? இந்த புள்ளையிட மலம் வெளியே போறதுக்குரிய துவாரம் இல்ல. என்ன ட்ரீட்மெண்ட்? இந்த விஞ்ஞான உலகத்தில் இன்னும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் வர இல்ல. அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? ஃபிக்ஹுடைய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிற அதே ட்ரீட்மெண்ட் தான். நடுவகுத்துல ஒரு ஓட்டை போட்டு லைஃப் டைம் முழுக்க ஒரு ஆர்டிபிஷியல் பேக் கொண்டு வச்சிருக்கணும். அதுல வந்து மலம் நிறைஞ்சு கொண்டிருக்கும். அது நிறைஞ்சா உங்களுக்கு உங்களோட சென்சர்ல அது படாது, உம்மை தூக்கித்தான் பார்க்கணும். وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. டாய்லெட்டுக்கு போறோமே, போய் உட்கார்ந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. எங்கட வீட்டில் ஆறு பிள்ளைகளா, எங்கட வீட்டில் எட்டு பிள்ளைகளா, என்னங்க மதிப்பு? மற்றவன் வாகனத்தை மதிப்பிடுகின்றோம், மற்றவருடைய வீடுகளுக்கு மதிப்பு சொல்லுகின்றோம், எங்களுடைய பேங்க் பேலன்ஸை எண்ணுகின்றோம். எண்ணுங்களே பார்ப்போம். டாய்லெட்டுக்கு போனால் லேசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலம் கழிந்து வெளியே போகிறதே, அதுக்கு துஆ கூட சொல்ல நேரம் கிடைக்கிறதா எங்களுக்கு?
வாகனத்துக்கு பொறுமதி தெரியும், பேங்க் பேலன்ஸுக்கு பொறுமதி தெரியும், இரண்டாம் குறுக்கு தெருவில் ஒரு கடை எவ்வளவு என்று சொல்ல தெரியும். சொல்லுங்களே பார்ப்போம். வெளிவாசலுக்கு போனால் ரொம்ப லேசா எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலம் கழித்து விட்டு வெளியே வருகின்றோம். அதற்கு என்ன பொறுமதி? அல்லாஹ் சொல்லுகிறான், உனக்கு நான் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நிஅமத்துகளை நீ எண்ணி பார்த்து மதிப்பீடு செய்ய போனால் அதை உன்னால் செய்ய முடியாது, உன்னால் செய்ய முடியாது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை, அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான், அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான். ஆனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நேரம் இடம் கொடுக்கவில்லை. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஷைத்தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடன் ஏற்பட்ட முரண்பாடு, சுஜூது செய்ய அல்லாஹ் சொன்னான், நிராகரித்தான், தூக்கி எறியப்பட்டான். அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொண்டான், யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு, என்ன அழிச்சிடாதே, போன்ற ரஹ்மத்தை விட்டும் அருளை விட்டும் நான் தூரமாக்கப்பட்டவன் தான். ஆனாலும் எந்த ஆதமின் ஊடாக எந்த ஆதமின் ஊடாக நான் சாபத்துக்குள்ளவனாக மாறிவிட்டேனோ அவருடைய சந்ததியை விட்டு வைக்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லி வந்தான், குர்ஆன் சொல்லுது, நீ அவர்கள கொஞ்ச பேரைத்தான் பெற்றுக்கொள்வாய் நன்றியுள்ள மக்களாக. وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ وَلَا تَجِدُ أَكْثَرَهُمْ شَاكِرِينَ. ஷைத்தான்ட வார்த்தை இது. وَلَا تَجِدُ, யா அல்லாஹ் நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய், அக்ஸரஹும் அவர்கள் அதிகமான மக்களை கண்டுகொள்ள மாட்டாய், நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய். நன்றி கெட்டவனாகத்தான் வாழுவான். அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து பாவம் செய்வான், அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து மதமை அளிப்பான், அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்பை வைத்து அல்லாஹ்வை மறந்து வாழுவான். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு அதுதானே நடக்குது, இன்னைக்கு அதுதானே நடக்குதுங்க. செல்வம் வந்துட்டுதா, வலா துஃப்ஸிது ஃபில் அர்த், செல்வத்தை கொண்டு அநியாயம் செய்ய வேண்டாம், பாவம் செய்ய வேண்டாம். மிக அன்பாக சொல்லுகின்றேன், ஆடம்பர வாழ்க்கை, தாம்பீகமான வாழ்க்கை, சுப்ஹானல்லாஹ், எதற்கு? யாருக்கு காட்டுவதற்கு? யாரை பார்த்து திருப்திப்படுத்துவதற்கு? சுப்ஹான், வட்டி கட்டி அல்லாஹ்வுடைய அருளை பாவிக்க வேண்டுமா? வட்டி கட்டி வீடு கட்ட வேண்டுமா? வட்டி வாங்கி கடை வாங்க வேண்டுமா? வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை, வீடு கட்ட வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லவில்லை. அஹல்லல்லாஹுல் பை, வஹர்ரம ரிபா, வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அல்லாஹுடைய நிஅமத்துகளையும் அல்லாஹுடைய அருட்கொடைகளையும் அனுபவிப்பதற்கு வட்டியா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பாவம் செய்யாதீர்கள், பாவத்துக்கு துணை போகாதீர்கள், பாவத்துக்கு துணை போகாதீர்கள். மிக வினயமாக சொல்லுகின்றேன், மிக அன்பாக சொல்லுகின்றேன். இருக்கக்கூடிய நிஅமத்துகளை ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸூரியஸ் லைஃப், ஆடம்பரமான வாழ்க்கையை கொண்டு நிஅமத்துகளை இல்லாமலாக்கிக் கொள்ள வேண்டாம். எந்த குடும்பத்தில், எந்த பரம்பரையில், எந்த சமூகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குமோ அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். சொல்லுவதற்கு ஏராளம் இருக்கிறது. மிக அன்பாக சொல்லுகின்றேன், அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை ஒரு போது வீணாக செலவழிக்க வேண்டாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஜித், யா அல்லாஹ் நீ பெற்றுக் கொள்ள மாட்டாய். ஷைத்தான் சொன்னான் அல்லாஹ்விடத்தில், வலா தஜித் அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவர்கள் அதிகமான மக்களை நன்றி கெட்ட மக்களாக நீ கண்டுகொள்வாய், நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களில் கொஞ்சம் பேருதான் நன்றியுள்ள மக்களாக இருப்பாங்க. மத்தவன் எல்லாருமே நன்றி கெட்டவன், நன்றி கெட்டுதான் வாழுவான், நன்றி உள்ளவனாக இருக்க மாட்டான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நன்றி தெரிவியுங்கள். ஒவ்வொன்றாக எண்ணி பாருங்கள், எனக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான், நான் என்ன செய்திருக்கிறேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் பெரிய அருளை கொடுத்தான். பெரிய அருள். மகனுக்கு சூப்பர் பவர். வாப்பா எப்படிப்பட்ட வாப்பான்னு சொன்னால், தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஜிக்ர் செய்ய ஆரம்பிப்பார்கள். ஜிக்ர், ஜிக்ர் என்றால் குர்ஆனுடைய ஓதுவது, ஜபூரை ஓதுவது, தௌராத்தை ஓதுவது, இது அல்லாஹ்வுடைய ஜிக்ர். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், குர்ஆனுக்கு அல்லாஹ் ஜிக்ர் என்று பேர் வைத்திருக்கிறான். குர்ஆன் ஓதுற பழக்கம், குர்ஆன் ஓதுற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. முற்று முழுதாக அப்படியே மறைந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளை ஹாபிஸாக்க வேண்டும் என்று வாப்பக்கு உம்மக்கு கவலை. ஆனா வாப்பா உம்மக்கு குர்ஆன் ஓத தெரியாது. அந்த குர்ஆன் உங்களுக்கு என்ன தரும்? அந்த குர்ஆன் உங்களுக்கு என்ன சொல்லித்தரப் போகிறது? இன்னும் ஒன்றையும் சொல்லுகிறேன், கியாமத்துடைய அடையாளத்தில் ஒன்றுதான், ஹாபிதுகள் கூடியிருவார்கள். கஸ்ரத்துல் ஹுஃபாது வகில்லத்துல் ஃபுகஹாஇ. குர்ஆன் உடைய குர்ஆனை மனப்பாடமாக்கின மக்கள் கூட இருப்பாங்க. ஆனா குர்ஆனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்ட மக்கள் இல்லாமல் இருப்பாங்க.
குர்ஆன் எல்லாருக்கும் ஓத தெரியும். எத்தனையோ ஹாபிசுகள், எத்தனையோ ஹாபிதுகள் பாப்பா பெருமையா சொல்லுவாரு, என்ற பிள்ளையெல்லாம் ஹாபில். சுப்ஹானல்லாஹ், நல்லபடியம். ஆனால் ஹாபில் என்பது கியாமத்துக்கு அடையாளம். குர்ஆனுடைய அறிவு, குர்ஆனுடைய விளக்கம், குர்ஆனுடைய தஃசீர், குர்ஆன் என்ன சொல்லுகிறது? குர்ஆன் வெறுமனே ஓதுவதற்காக வேண்டி தரப்பட்ட மார்க்கம் மட்டுமல்ல, குர்ஆன் ஓதுவதற்காண்டி தரப்பட்ட வேத நூல் மட்டுமல்ல, குர்ஆன் படிப்பதற்கு, விளங்குவதற்கு, வாழுவதற்கு, வாழ்ந்து காட்டுவதற்கு தந்த தந்த வேதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, குர்ஆன் என்ன சொல்லுகிறது? குர்ஆனை படியுங்கள், குர்ஆனுடைய வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள். குர்ஆன் சொல்லுகிறது, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குர்ஆன் ஓதுவாங்க, ஜபூர் ஓதுவாங்க. யா ஜிபாலு அவ்விபி மஅஹு வத்தைர் வஅலன்னா லஹுல் ஹதீத். சுப்ஹானல்லாஹ். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தௌராத் ஓதுவாங்க, பக்கத்தில் உள்ள மலைகளும் விண்ணில பறக்கிற பறவைகளுமாக சேர்ந்து ஹஜ்ரத் தாவூதுடைய திக்ர் தௌராத்தை ஓத ஆரம்பித்து விடும். அந்த அளவுக்கு இனிமையான குரல், அந்த அளவுக்கு இனிமையான சத்தம், அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம். பக்கத்தில் உள்ள மலைகளும் சேர்ந்து திக்ர் செய்ய ஆரம்பிக்கும். சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலைகளுக்கு பக்கத்தில் நடந்து போகும் பொழுது மலைகள் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்து விடும், ஸலவாத்து சொல்ல ஆரம்பித்து விடும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில் அதிகமாக நன்றி செலுத்துங்கள், நல்லவர்களாக வாழ பழகுங்கள், பாவத்துக்கு தௌபா செய்யுங்கள். நன்றி செலுத்துவதன் மூலமாக இருக்கிற நிஅமத்துகளை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நன்றி தெரிவிப்பதன் மூலமாக மேலும் இருக்கிற நிஅமத்துகளை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து கொள்ள முடியும். எனவே என்னையும் உங்களையும் அல்லாஹ் நன்றியுள்ள மக்களாக ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்ன கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ்வுக்கு மாறு செய்த கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாத்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.